அவ இருக்கிறது நிறமாத கற்படியா இருக்கிறா.
ஆமா,
அவளை எப்படியாவது பிடிச்சி கீழே தள்ளிவிடு.
சரி,
தள்ளி இந்த கல் இருக்கிற கல்லு, அந்த கல்லை கொண்டு போய் அவ வவுத்து மேல வச்சு நங்கு நங்கு நங்குன்னு நாலே குத்து குத்து. அப்புறம் நாம அப்படியே ஜாலியா இருக்கலாம்.
ஒரு பொது வசனம் வாடி விட்டா ஆம்பளைங்கெல்லாம் சின்ன வீடு வச்சிருந்தா
எல்லாட்டமே கூத்தியா வைங்க.
இவளாட்டமே வைக்காதீங்க, பொண்டாட்டி ஓடி போயிடுவா அப்பம்ட்டுக்கு.
ஓடுனா தானே நாம சந்தோஷமா இருக்கலாம்.
அப்புறம் எல்லாம்
அப்படியா? கண்ணே, அரண்மனையிலே அதாவது வெந்நீர் வையி, உடனே நான் தலைமுழுகணும்.
ஏய் டேய் டேய், இவ பேச்ச கேட்டு கேட்டு தாண்டா நீ அழியிற.
நீ அப்படி பண்ணிட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, அப்படியே நீ
இவ பேச்ச கேட்டீங்கன்னா கண்ட்ராக்ட் வேலைக்கும் போக மாட்டேன், சாதகம் பார்க்க மாட்டேன்.
வெந்நீர் வச்சு காய வச்சுட்டு அப்படியே நான் சுடுதண்ணி அப்படியே சொரக்கு சொரக்குன்னு ஊத்திக்கிட்டு இந்த பாவாடை காயெல்லாம் கழட்டி போட்டுட்டு
சொல்லாத சொல்லாத.
அப்படியே நான் சட்டியோட படுத்துட்டு இருக்கிறேன். வந்தீங்கன்னா அப்படியே கழட்டி விட்டு உள்ள விட்டுருவான்.
சரி, அவளை பார்த்துக்கிற ரெண்டில் ஒண்ணு.
சுவாமி, அம்மா பார்வதி,
சண்டாளி சதிகாரி.
டேய் தம்பி தம்பி டேய், லைவ்ல ஓடுது, கம்முனு.
என் உயிருக்கு ஆபத்து வந்தாலும் என் பாவத்தில் கருவுக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரக்கூடாது. குங்கும பொட்டு வச்சு ஓம் சக்தியே, நான் உன்னிடம் சென் குங்கும பொட்டு வச்சு ஓம் சக்தியே, ஐயோ உன்னிடம் சென்று வரேன் பராசக்தியே. ஐயோ சந்தன பொட்டு வச்சு ஓம் சக்தியே, ஐயோ ஓம் சக்தியே, அம்மா உன்னிடம் சென்று வர்றேன் பராசக்தியே.
சாமியா,
இப்பதான் ஒரு முறை சொல்றேங்க, ஒரே ஒரு வார்த்தை,
எல்லாம் ஒரு அம்மா ஜோரா கை தட்டுங்க ஆயா, கை தட்டுங்க.
என்ன சொல்கிறாய்? என்ன சொல்கிறாய்?
ஒரே ஒரு வார்த்தைங்க
இவங்க எல்லாம் ஒருத்தர் கூட கை தட்ட மாட்டாங்க.
என்னடி சொல்கிறாய் நாதேரி?
என்கிட்ட வர்ற மாப்பிள்ளைங்க எல்லாம் சாமி
தேவி என்று ஒரு வார்த்தை கூப்பிடுங்க
எவனுக்கோ முந்தாணி விரித்த ஒன்ன நான் தேவி என்று அழைப்பதா?
சாமி
அதாவது கெஞ்சி வர வர மிஞ்சி போய்கொண்டே இருக்கிறாய். இனி உன்னை ஒருபோதும் விடமாட்டேன்.
அது
அதனால் பார் இப்பொழுது.
சாமி
ஏன் உழுந்துடாதடா.
சண்டாளி
அல்லா பாருங்க ஐயா என் புருஷனை.
செத்தாள் இவள். வாடி போலாம்.
எங்க போறீங்க? போனதெல்லாம் முடிஞ்சிருச்சா?
எங்க போவீங்களா? அவளத்தனம் பிடிச்சனாய்.
ஏங்க முடிஞ்சிருச்சு, உள்ள போலான்னு சொன்னேன். அதான் காது கேக்குதா இல்லையா?
காதல் லீலையில் நாங்கள் உல்லாசமாக
காதல் பண்ணீங்களா? உல்லாசத்துக்கு.
கண்ணே வாடி போலாம்.
போலாங்களா?
அடையா மந்த
அவ்வளோதான்.
நான் சிங்கிட்டான்
எவ்வளவு நினப்பு இருக்கும் பாராயா.
வாடி போலாம்.
போலாம் போலாம்.
ஏண்டா சிவன் பூஜையில கரடி பூச மாதிரி
ஆமா, உனக்கு ஒரு ஆசை, உனக்கு ஒரு ஆசை.
ஏங்க மண்டை கோயிலுக்கு கூத்து விட்டுக்கிறாங்க. என்னங்க கட்டி பிடிச்சிருக்கிறீங்க? கட்டி பிடிக்கிறதால போய் ஊம்பல கட்டி பிடிங்க.
கண்ணே வாடி.
போலாங்க. எனக்கு வந்து ஒரே சின்ன ஆசை.
ஆத்து மணலை கயிறாக திரிக்க வேண்டுமா, அண்டத்தை வில்லாக வளைக்க வேண்டுமா? என்ன சொல்லு?
அதெல்லாம் பற்றி நான் என்ன பண்ணட்டும்?
வேற என்னடி?
இல்ல, எனக்கு ஒரு ஆசை என்ன தெரியுமா?
என்ன ஆசை?
நீ போட்டிருக்கிற இல்ல, நீ போட்டுக்கிற இல்ல, இதை நான் போடணும்.
என் உடலோடு ஒட்டி இருக்கின்ற உயிரையே கேட்டாலும் தருவேன்.
இது என்னது
இதோ அரச நவரத்தின கோட்டு.
கோட்டா? இதுதான் அரசர்களா போடுறதா? ஏங்க நானும் ஒரு தடவை போட்டு பாக்குறேன்னு.
பாத்துங்க.
குடுத்துறாதீங்க, ஏங்க அப்படி பண்றீங்க?
ஏய், உயிரை கேட்டாலும் தருவண்டா.
மண்டை பொண்ணையாட்டம்.
என்னடா இது பெரிய மயிறு?
ஓ
சும்மா போட்டு பார்த்துட்டு கொடுத்துறேன்.
சரி, தேவடியா எல்லாத்தையும் புடிங்கிட்டு போறான்.
ஏண்டா கோமாளி, இதை நான் அவுக்கணுமா இல்ல வேண்டாமா?
ஏன் இல்லையா, நீ எல்லாத்தையும் அவுத்து விடாயா?
அவெல்லாம் வந்து அவுக்கூடாது, நானே அவுத்துக்கிறேன்.
ஐயா
கோவத்தை நீ தான் அவுத்து விட.
ஏய், நான் தான் அவுக்கணும். ஈ எறும்பு கூட உன்னை அணுகுவதாக இருந்தால் என்னிடம் கட்டளை பெற்று
வாராயா, என் புருஷன் என்னை யாருமே தொட வேண்டாம்னு அடிக்கிறாங்க.
சரி, காசு 100 ரூபா போட்டு விட்றேன், கழட்டுமா?
இந்த நீ போடு வா, எருவடி பாடி போடுறி.
நீலாவரி வச்சிருப்பியா பார்த்தா? இதை அவுத்து விட்டா தான் நல்லா இருக்கும் போறது.
ஐயோ கோமாளிட்டு கூட எடுத்துட்டு போய் 10 ரூபாய் பக்கத்துல போட்டு வந்துருக்கோம்.
ஏன் சிவபெருமானு, இந்த சீலையை மூந்து பார்த்துக்கிட்டு இரு. சீலை மூந்து பார்த்துட்டு.
ஐயோ எல்லாத்தையும் நாட்டு மன்றாட குடும்பத்தையே பொட்டை குழம்பு புள்ள
ஏங்க மாமா வரீங்களா?
புடிச்சுக்கிறதுனா புடிச்சுக்காங்க, புடிச்சுக்கிறதுனா புடிச்சுக்காங்க.
யாரு
இன்னும் ஒரு நாலு புடிச்சுக்காங்க, ஒரு 2 நாளைக்கு மட்டும்.
யார் பார்த்த? என்ன பார்த்தியா? போங்க.
ஏ கூமாச்சே போடா.
அந்த மாமன் கூட என்ன சந்திக்கப்பா.
ஏய் இருங்கடா டேய், உங்களுக்கு ஒரு அவச்சம்டா. எங்களுக்கெல்லாம் நான் சேர் போடுற நிலமை.
ஏன்னா செல்வண்ணா, செல்வண்ணா யூடியூப் சேனலுக்காரரு அடுத்த வீட்டுக்கு வரட்டுமா?
ம், சொல்லுங்கள்.
அந்த
ஏங்க இதை நீங்களே கட்டி
ம்,
ஏய் ஆட்டாதிரி இரு,
விடுங்களேன். எங்க வீட்டுக்காரர் தான் கட்டுவாரு.
இரு, நான் கட்டி விடுறேன்.
கட்டுங்க, நல்லா கட்டுங்க.
என்னடா நைனா மேல.
தூக்குதா?
ஐயோ குத்துதே.
எங்க குத்துது?
ஏங்க என்ன அப்படியே தடுக்கு தடுக்குன்னு வெடிக்குது?
பாரு, ஊசி போட்டா சக்கு போகுது.
கட்டுங்க சீக்கிரம். ஏங்க அந்த தலையில வச்சிருக்கிறீங்கல்ல,
என் மூதாதிகள் அணிந்திருந்த நவரத்தின மகுடம்.
இருடி.
இந்தா உனக்கில்லாத என்ன?
நீங்க அதை போடுங்க அப்படியே.
அடே ஆயா, இப்ப தாண்டா இறம சேனை கத்துது.
என் கூட்டுக்காரர் அழுத்துற அழுத்த அப்படி.
என்ன எத்தனை மாசம் சேனா? 7 மாசமா 6 மாசமா?
இப்பதான் சரியாகலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஏன்னா பண்ண முடியாதாயா? கர்ப்பம் தாத்தாடா கர்ப்பையே.
வாங்க, அதுங்க வாங்க, அப்புறம் பண்ணிக்கலாம்.
இரு இரு வர.
ஏங்க ஏங்க அங்க தெரியுது இல்ல, அது என்னமோ ஒரு இது மாதிரி இருக்குதே, அது என்னங்க?
ராஜபரிபலம்.
அது நீங்க கூட உக்காந்து இருந்தீங்கல்ல, அதாச்சு
அதுதான் நவரத்தினர்கள் பொருந்திய சிம்மாசனம்.
அதுதான் சிம்மையாத்தனமா.
சிம்மாசனம்
அதால என்னை கூட்டிட்டு போய் அப்படியே உக்கார வைக்கிறீங்களா?
கூட்டிட்டு போறது என்ன, தூக்கிட்டே போறேன்.
வேண்டாம், என்னை கூட்டிட்டு போய் உக்கார வை.
சரி வா போடுங்கடா டீனு டீனு.
ஏய் கோயால் உங்க ஒப்பனும் செத்தாக்கா அந்த அடி அடிப்பீங்க. இப்ப என்னை பார்த்தா எப்படி இருக்குதுன்னா, செத்தவ கையில வெத்தலமா கொடுத்தா எப்படி இருக்கும்
போனாட்டம் மூக்கில் பஞ்சு வச்சு காசு வச்சு அதே தான் நீ.
அப்படி இருக்குது. என்னமோ ஒரு மாதிரியா இருக்குது, எடுத்துக்கலாமா வேண்டாமா?
ஏன்
ஆமா, ஏங்க செத்தவங்க கையில வெத்தலப்பா கொடுத்தா என்னத்துக்கு புரியாசனம்? அதனால உங்க கையில வச்சிருக்கிறீங்களே அது என்னங்க?
பகைவரை வெல்லக்கூடிய இதோ மந்திராயுதம்
ஓ, இதுதான் செங்கோலா?
செங்கோல்.
செங்கோல். அது ஏன் நீங்க கையில வைத்தா புடிச்சிட்டு இருக்கிறீங்க?
இந்தடி உனக்கு இல்லாத என்ன?
ஆமாங்க.
கண்ணா இன்னைக்கு நீ சாப்பிட்ற
இப்ப பார்த்தா தான் என்ன பார்த்தா எப்படியா இருக்குது?
இப்பதான் பிச்சைக்காரி மாதிரி இருக்குது.
அவனை 56 தேசத்திலே நீர்வள நிலவளம் பொருந்திய அழகான என்னுடைய கண்ணமாபுரி பட்டணத்தை அரசாட்சி செய்யக்கூடிய மகாராணி போல் இருக்கிறது.
ஏங்க இதெல்லாம் பண்ணிவிட்டீங்க. எனக்கு இன்னும் ஒரே ஒரு ஆசை தாங்க.
என்னடி உடலோடு எஞ்சிருப்பது உயிர் மட்டும், அதையும் கொடுக்கவா?
இது என்னங்க, இது 5 நிமிஷத்துல உங்ககிட்ட கழட்டி கொடுத்துருவேன். இதெல்லாம் நீங்க வாங்கிக்குவீங்க.
வேற என்ன வேணும்? கால் பிடிக்க வேண்டுமா?
எனக்கு என்ன அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் நேரம் இருக்குது.
உனக்கு காலை மெத்த வேண்டுமா?
இன்னும் ஒரே ஒரு ஆசை எப்படின்னா, நான் பிறந்ததே ஒரு பெரிய அரசு ரூட்ல பிறந்தேன்.
என்னடி அரச வர்க்கத்தைச் சேர்ந்த பெண்ணா?
ஆமாங்கிறேன்.
அடடா, அப்பா குணாதிசயங்கள்லாம் அற்புதமாக இருக்கிறது.
எங்க நாட்டுல ஆம்பளை பொம்பளை பணக்காரன் பிச்சைக்காரன் எல்லாம் ஒரே சரி சமந்தான். ஏழை பாலங்கிறதே எங்க நாட்டுல இல்லப்பா.
சரி,
நான் ஒரு அச்சக்காரனையும் பார்த்ததில்ல, பிச்சைக்காரனையும் பார்த்ததில்ல.
அப்படியா?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் ஒரு பிச்சைக்காரனை பார்த்தா ஆசையா இருக்குது.
நாட்டிலே அச்சக்காரன் பிச்சைக்காரன் எப்படி இருப்பான் என்பது உனக்கு தேவையா?
ஏப்பா ஆம்பளைங்கெல்லாம் என்னாட்ட குத்தியா வைங்கப்பா, மறந்துடாதீங்க. இந்த பக்கம் ஏப்பா ஆம்பளைங்களா எல்லாம் என்னாட்ட பொம்பளைங்களை பார்த்து கூத்தியா வைங்க. சும்மா நானும் கூத்தியா வச்சேன் போய் படுத்த எந்திரிச்சு வந்தேன்னு வராதீங்க.
ஏன் ஒரு கட்டுறதா இங்க வாங்கப்பா. ஏய் ஏப்பா கோமாளி.
பேக்க கிழிக்கிறாங்கப்பா, இருப்பா. பேக்க கிழிக்கிற சரி, பார்க்கணும்னு ஆசையாக்குது அதுக்கு தான்.
எல்லாம் பிடுங்கிட்டு விடுறது.
ஓ வண்டியில போற மாமா.
என்ன கத்தாதான் உன்ன விடிய காலம் நீங்க 6 மணிக்கே உனக்கு கசியா போய்க்கிறாங்களா?
இல்ல வாங்கப்பா,
அப்புறம் என்ன?
இல்ல வாங்கப்பா, நேரம் ஆகுதுப்பா.
விஜய்.
இதெல்லாம் இப்படியே வச்சுட்டு வந்தா நான் எப்படி குடுக்கறது?
பார்த்துட்டியாயா?
ஏன் சாமி இப்படியே கட்டுறது எப்படி குடுக்கறது? இல்லை எப்படி குடுக்கறதுன்னு நான் கேட்குறேன்.
நாட்டிலே அச்சக்காரர் பிச்சைக்காரரை பார்த்தது இல்லையா?
ஆமா.
இதோ உன் இடத்திலே நான் அச்சக்காரன் பிச்சைக்காரன் போல் நிக்கிறேன்.
ஓ இப்படித்தான் பிச்சைக்காரர் இருப்பாடா?
ஆமா.
ஏயா நெசமேலுப்பா, ஏப்பா
ஓட்ட கலவு
ஜோடியில
நெசமேலு இப்படித்தான் பிச்சைக்காரர் இருப்பாடா? ஏங்க ஒரு பழைய சாக்கு எடுத்துக்கிட்டு ஒரு கையில குச்சி ஓடிட்டு வந்தா நாங்க தாத்தா அப்படித்தான் போவோம். அதனால இப்படிலாம் வந்தா பிச்சைக்கார மாதிரி தெரியாது.
சரி, வேற எப்படி?
அதனால டேய் வரும்போது நாம எடுத்துட்டு வந்தோம்ல, எங்க முப்பாட்டி கொடுத்த அந்த ஒரு சட்டி இருக்குதுல்ல, அதை போய் எடுத்துட்டு ஓடி ஓடு.
ஓய் ஆமா அந்த நாய இந்தாயா போக்கிஷம்.
அதை எடுத்துட்டு வந்துட்டியா? ஏண்டா இந்த பிச்சைக்கார கூலிக்கெல்லாம் சிலுவூர்ல பேர சிலுவூர் வேணுமா? என்ன பண்றது, ஏன் தலைவிதி, ஏன் நாட்டுல இருக்கிற சொத்தெல்லாம் இப்படி போகணும்னு இருக்குது.
அட ஆயா சொத்துந்தான் இவன் என்ன புண்டைக்கு கூத்தாடுறான்.
ஏ என்ன பண்றது? அதனால இந்தாங்க இதை புடிங்க. இவனை தொட்டா கூட நம்மளுக்கு பாம்பு பிடிச்சிக்கும். புடி
எப்படி கட்டி பிடிக்கும் போது
என்னடி ஒரு பாசாங்க கோசம் தட்டி தூக்கி போடுற?
காலி ஆகணும்ல. இல்லைங்க.
அகிலாண்ட கோடி பிரம்ம ஐயனாரப்பன் ஸ்ரீ ஆலமரத்து மாரியம்மன் திருக்கோவிலில் இருந்து தெய்வீக இசை கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
ஏண்டா கோயில ரேடியோ போட்டா
ஏண்டி என்ன சமாசாக பாத்திரன்னு தான் சொன்னேன்.
தேவியா அப்போட தேய்ச்சி முழுக்க தெரிஞ்சுக்கா.
நேரம் காலை 6 மணி.
இப்பதான் என்னுடைய ஆசையை
4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
ஆசையா? டேய் கிட்ட வந்துட்டீங்கன்னா புலல இருத்தப்படுவேன்.
அடிக்கிற அடிக்கிற பார்த்தா எனக்கெல்லாம் வயிறு சுருட்டப்படியே படுக்க வர மாட்டேங்குதா.
இப்ப பாரு, பால் ஊத்திட்டேன் அவனுக்கு.
யாருக்கு கோமாளிக்கா? ஐயோ கோமாளி செத்து போயிடும்.
நான் உன்னுடன் தான் வசிப்பேன்.
என்னோட தான் வசிப்பேன்.
ஆமா,
நான் யாரு?
கண்ணா கண்ணா
நீ என்னுடைய தேவி.
ஏய், இப்ப யாரு நானு? என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
நாடாளும் இளவரசி போல் தெரிகிறது.
உன்னை பார்த்தா எப்படி தெரியுது?
அச்சக்காரன் பிச்சைக்காரன் போல் தெரிகிறது.
ஏண்டா என் கழுவாத புண்டை நக்கணவன, ஒரு நாட்டுக்கு இளவரசி, ஒரு நாட்டுக்கு மகாராணி.
அது நாத்த அடிக்காது.
நக்கி பாத்தியா? நாட்டுக்கு மகாராணி போய் ஒரு பிச்சைக்கார பகுதியை நான் போய் கல்யாணம் பண்ணுவேனா?
நல்ல வீர வசனமெல்லாம் பேசுற.
பேசுறேன் பேசுறேன்.
கண்ணே கண்ணே, போதுமடி.
டேய் டேய், அதை கொண்டாட பேசுறேன். தொட்டு பேசிட்டேனா, தொட்டு மட்டும் பேசிட்டேனா,
இன்னொரு மூணு தம்பி.
இதுக்கு மேல இந்த நாட்டுல ஒரு நிமிஷம் இருந்தேனா உன்னை அடிச்சே கொண்டு போடுவேன்.
ஐயோ ஐயோ, என்ன அடிக்க வேண்டாம்,
அடிடா அடிடா
என்ன உதைக்க வேண்டாம்.
ஐயா
கண்ணே,
ஏய்
இங்க வா. இல்ல அடிக்கலாம் மாட்டேன்.
எனக்கு அங்கமெல்லாம் ஐயோ நோவுதடி.
ஏய், ஆளுக்கார பெத்த பையடா, அப்படியே ஓடி போயிரு.
ஐயோ, இதை அடிபட்டேன் தேவி, இது மேனி அல்ல.
ஐயோ ஐயோ
அடிக்க வேண்டாம், உதைக்க வேண்டாம், இது அடிபட்ட மேனி அல்லேடி.
என்னடா பண்ணாங்கற? ஏண்டா கேளுங்க ஐயா, இதெல்லாம் ஒரு பொது வசனம், நல்லா கேட்டுக்குங்க. இவனை அடிக்கிறான் உதைக்கிறான்னு நீங்க யாரையும் கோவப்படக்கூடாது.
ஆமா, தமாசுக்கு தானே அடிச்சா.
ஒரு முத்தம் குடு, முத்தம் கொடு, குடுறா. அடி கொடுக்கறது உட்காரு வராட்டுக்குது.
ஏயா என்ன தொட்டு பேசுறான்? ஏடா தொட்டு பேசுறான்? பிச்சைக்காரன் மாதிரி ஒன்ன தொட்டு பாக்குறான்.
அவன் வேற ஒரு வேசக்காரன் அழுகுறான், அவன் ஒரு வேசக்காரன் அழுகுறான்.
அவன் செத்து போயிருவான் நாட்டங்க.
ஆமா, அப்படியே வீட்டுக்கு போனாலும் போயிடுவான். அதனால இங்க பாரு, கேளுங்க ஐயா, ஏன் இவனை அடிக்கிறேன்னு கேளு, நல்லா கேட்டுங்க ஐயா.
தக்காளத்தியா மேல சண்டைக்கு வந்தியா?
என்ன மாதிரி
கட்டுன பொண்டாட்டி எல்லாம் மூக்கு மூலியமா அழகா இருக்கிற அவளோட நான் கொஞ்சம் அழகா இருக்கன்னு சொல்லி இந்த பக்கம் நவந்திலடா ஒரு வீடியோ பிடிக்கிறாரு. என்னோட அழகா இருக்கிற அவனோட அழகா இருக்குன்னு சொல்லி என் பேச்ச கேட்டு அவளை கொன்னுட்டான். கொன்னுட்டானா நாளைக்கு என்னோட ஒருத்தி எவ்வளவு அழகா வந்தா இவன் என்ன கொல்ல மாட்டான்னு என்ன இருக்குது?
அதெல்லாம் கன்ஃபார்ம் கண்டுபிடுவோம். கட்டின பொண்டாட்டியே அடிச்சு கொல்லும் போது ஒன்றை கொல்லாத விட்டுருவானா?
கொல்லாது இருப்பானா?
எத்தனை செகண்ட் ஆயிரும்?
நம்மளுக்கு தேவை நாடு நகரம் சொத்து.
நம்மளுக்கு தேவை மணி இருந்தா வேலை முடியுது.
நாடு நகரத்தெல்லாம் வாங்கிட்டோம். இந்த ஆதமத்தை புண்டை வாங்கிட்டு மேட்டுக்கு இருந்தானா அடிச்சு கொண்டு போடுவோம்.
இன்னும் இருக்கிறது மிஞ்சி மிஞ்சி போனா கோமணம் ஒண்ணுக்கு அதையும் அவுத்து விட்டு விட்டு.
அதனால எங்க படுறா ஏ பிச்சைக்கார புண்டவாயா, அதனால நீ என்ன பண்றீங்கன்னா இதுக்கு மேல என் கண்ணுலயே படக்கூடாது.
அப்புறம் வட்டா
கண்ணுல பட்டுட்டீன்னு வச்சுக்கா, உன் பொண்டாட்டிக்கிட்ட போறதுக்கு புழுல இருக்காது, மூளை எடுத்து நாய்க்கு போட்டுருவேன். அதனால ஓடியே போயிரு, பிச்சை எடுத்து போறதுக்கு. ஐயோ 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 ஐயோ, போடு போடுறா, எங்கடா நிக்கிறேன்? போடுறா, டேய் போடுறா, என்னடா நிக்க? ஏய் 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 போடா. ஐயோ ஐயோ, ஓடியே போயிரு. ஐயோ எல்லாருக்கும் டாடா பாய் பாய். ஐயோ போயிட்டு நான் அடுத்த கூத்துக்கு வரேன்.
ஏ நண்பா, ஏ என் தேவி எங்கடா?
ஓய்
கண்ணே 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 கனகவல்லி, கண்ணே கனகவல்லி, கண்ணே. ஐயோ எங்கே அடித்த போல் தெரிகிறது, அடித்தது போல் உதைத்தது போல் தெரிகிறதே, என் கையால் என் தேவியை கொன்னது போல் தெரிகிறது. எங்கடா இருந்த இன்ன நாள் இது நாள் வரையில எங்கடா இருந்து? ஐயோ என் மனைவி எங்கே தொட்டி தாலி கட்டிய என் தேவி கனகவல்லி எங்கே இருப்பா? ஐயோ ஆண்டவா ஆண்டவா.
டேய் இருடா இருடா, ஏ டேய் டேய் இருடா, எப்படா கல்யாணம் ஆச்சு?
ஏ கண்ணமாபுரி பட்டணத்தை நானும் என் மனைவியும் நீண்ட நாட்கள் புத்திர சந்தானம் இல்லாமல் ஆட்சி செய்தோமே.
ஏ கல்யாணம் ஆகல உனக்கு எதுவுமே ஆகல, எங்கடா உனக்கு பொண்டாட்டிக்கிறா?
ஏ மண்ட, என் கனகவல்லி நான் கொன்றது போல் என் நினைவுக்கெல்லாம் தெரிகிறதே இறைவா.
எங்கடா இப்ப கொண்டுட்டு எங்கடா என் பொண்டாட்டி மாறிக்குதோ? கனவுல பார்த்தா நினைக்கிறியா?
ஐயோ தேவி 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 கனகவல்லி.
கண்ணே, ஐயோ, என்ன ஆகாத காலமோ தெரியவில்லை. என் தேவியை நான் அடித்து கொன்று விட்டேனே ஆண்டவா, ஆண்டவா. கட்டிய மனைவியை நான் ஈ எறும்பு தீண்டாத நான் பாதுகாத்து வந்த மன்னவன் நானே கொன்று விட்டேனே ஆண்டவா, ஆண்டவா. கண்ணே கனகவல்லி, குழந்தை வேண்டும் என்று கைலகிரி போனமே தேவி.
வாடா ஒரு மூணு டீயா.
கண்ணே நண்பா, நாடு இருந்து நகரம் இருந்து நவநீத செங்கோல் இருந்து ஆளும் படை இருந்து அத்தனையும் இழந்து விட்டேன். என் தேவியை கந்த சந்தன கட்ட குங்கும கட்ட வெட்டி நான் எரிக்க வேண்டுமே, கையிலே காசு இல்லையே இறைவா. நண்பா, நாடெங்கும் தேசமெங்கும் பிச்சை எடுத்தாவது என் தேவியை நான் சந்தன கட்ட குங்கும கட்டையில் வச்சு எரிக்க வேண்டும். கண்ணே, நான் ஒரு பிச்சைக்காரங்க. அம்மா மேலே ஆயா மேலே கையில இருந்த பத்து போடுங்க. இங்க நான் ஒரு பிச்சைக்காரங்க. அம்மா மேலே அப்பா மேலே கையில இருந்தா துட்டு போடுங்க.